பயிற்சிகள். ரோமன் லெட்டர் ஒன்றில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வி, ஆரியர்கள் முதலில் டேஸ் பகுதியில் குடியமர்ந்தனர்னா பஞ்சாப். ஆரியர்கள் முதலில் டேஸ் பகுதியில் குடியமர்ந்தனர்னா பஞ்சாப். இரண்டாவது கேள்வி, ஆரியர்கள் டேஸிலிருந்து வந்தனர்னா மத்திய ஆசியா. ஆரியர்கள் டேஸிலிருந்து வந்தனர்னா மத்திய ஆசியாவிலிருந்து வந்தனர். மூன்றாவது கேள்வி, நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் டேஸிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா உபநிடதம். நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் டேஸிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா உபநிடதம். நான்காவது கேள்வி, வேத காலத்தில் எந்த விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டது அப்படின்னா ஒன்றுங்கீழ் ஆறு. வேத காலத்தில் எந்த விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டதுன்னா ஒன்றுங்கீழ் ஆறு. அடுத்தது ரோமன் லெட்டர் ரெண்டில் கூற்றை காரணத்துடன் ஒப்பிடுக, சரியான விடையை தேர்ந்தெடு. முதல் கேள்வியில் பாருங்க, ஒரு கூற்று ஒரு காரணம் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டில் எது சரி எது தவறு அப்படிங்கிறத நம்ம கண்டறியணும். முதல் கேள்வியில் கூற்று பாருங்க, வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் மற்றும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன. வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் மற்றும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன. காரணம், நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியதே சுருதிகளாகவும் கொடுத்துருக்காங்க. நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரிய ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியதே சுருதிகளாகும்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டில் எது சரி எது தவறுன்னு கண்டறியணும். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் இ தான் ஆன்சர். கூற்று தவறு, காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சரி. கூற்றானது வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் மற்றும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஒன்று. காரணம், நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியதே சுருதிகளாகும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. ஆப்ஷன் இது அதுக்கு சரி. கூற்று தவறு, காரணம் சரி. இரண்டாவது கேள்வி, இந்த இரண்டாவது கேள்வி கேள்வியில் கூற்று ஒன்று கூற்று ரெண்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது ரெண்டில் எது சரியானது எது தவறானது அப்படிங்கிறத நம்ம கண்டறியணும். கூற்று ஒன்று, தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்றும் அதன் மீது அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வரி விதிக்கப்பட்டது என்றும் பெரிப்ளஸ் குறிப்பிடுகிறார்னு கொடுத்துருக்காங்க. தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது அப்படின்னும் அதன் மீது அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வரி விதிக்கப்பட்டது அப்படின்னும் பெரிப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுறாருன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கூற்று ரெண்டு, இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் பையம்பள்ளியில் கிடைத்துள்ளன. கூற்று இரண்டு, இரும்பு உருக்கப்பட்டதுக்கான சான்றுகள் பையம்பள்ளியில் கிடைத்துள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ரெண்டு கூற்றுல எது சரி அப்படின்னா ஆப்ஷன் இ தான் அதுக்கு ஆன்சர். இரண்டு கூற்றுகளுமே சரியானது தான். கூற்று ஒன்று, கூற்று இரண்டு, இந்த இரண்டுமே சரியானவை தான்.
அடுத்தது மூன்றாவது கேள்வி, வேதகால சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆ, ஆ, இ, ஈ கொடுத்துருக்காங்க. இந்த நாலு கூற்றுகளில் வேதகாலம் பற்றின சில ச விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறானது வேதகாலம் பற்றினதில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நாலு கூற்றையும் பார்க்கலாம் பாருங்க. ஆ, ஒரு கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ளலாம். ஆ, குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது. இ, தந்தையின் சொத்துக்களை மகன் மரபுரிமையாக பெற்றான். இ, உடன்கட்டை ஏறுதல் தெரியாது. அதாவது வேதகால சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றில் எது தவறானது அப்படின்னா ஆப்ஷன் ஆ தான் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது. குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தவறானது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ குழந்தை திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை அப்படிங்கிறதா சரி. வேத காலத்தில் குழந்தை திருமணம் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. அப்போது மற்ற மூன்று வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. ஒரு கைம்பெண் மறுமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கைம்பெண் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. அடுத்தது ரெண்டாவது தான் குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது தவு தவறு அப்படின்னு சொல்லிட்டோம். அதாவது குழந்தை திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கத்தில் இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் சரி வேத காலத்தில். ஆப்ஷன் இ, தந்தையின் சொத்துக்களை மகன் மரபுரிமையாக பெற்றான் அப்படிங்கிறது சரி. சரிங்களா? அப்பா சொத்து பையனுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த விஷயம் வந்து வேத காலத்திலிருந்தே பழக்கத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. அடுத்தது ஆப்ஷன் இ வந்து பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுதல் தெரியாது அப்படின்னு சொல்கிறது சரிதான். ஆனால் உடன்கட்டை ஏறுதல் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போது வேத காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் எந்த ஏறு வரிசை ரிக்வேத சமூகத்தை பொறுத்தமட்டில் சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம காலத்தில் வந்து இந்த ஏறு வரிசைன்னா என்ன? இப்போ வந்து நம்ம கிராமம், அப்புறம் அடுத்து ஊராட்சி, வட்டம், மாவட்டம், மாநிலம், நாடு, இந்த மாதிரி போகிறோம் இல்லைங்களா? ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏறு வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது எது சரி ரிக்வேத சமூகத்தை பொறுத்தவரையிலையும் இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இந்த காலத்துக்கு சொன்னேன். ஸோ ரிக்வேதத்தில் எது சரி அப்படின்னா ஆப்ஷன் இ தான் சரி. ஜனா, கிராம, குலா, விஷ், ராஷ்டிரம் அப்படிங்கிறது தான் சரி. ஆப்ஷன் இ தான் அதுக்கு ஆன்சர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் லெட்டர் மூணு. ரோமன் லெட்டர் மூணு என்ன? கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் முதல் கேள்வி பாருங்க. வேத பண்பாடு டேஸ் இயல்பை கொண்டிருந்தது அப்படின்னா கல் கல்கோலித்திக் அப்படின்ற இயல்பை கொண்டிருந்தது. வேத பண்பாடு கல்கோலித்திக் இயல்பை கொண்டிருந்தது. இரண்டாவது கேள்வி, வேத காலத்தில் மக்களிடமிருந்து டேஸ் என்ற வரி வசூலிக்கப்பட்டதுன்னா பாலி. வேத காலத்தில் மக்களிடமிருந்து டேஸ் என்ற வரி வசூலிக்கப்பட்டது அப்படின்னா பாலி.
மூன்றாவது கேள்வி, டேஸ் முறையானது பண்டைய கால கல்வி கற்கும் முறையாகும் அப்படின்னா குருகுலம். டேஸ் முறையானது பண்டைய கால கல்வி கற்கும் முறையாகும் அப்படின்னா குருகுல முறை. நாலாவது கேள்வி, ஆதிச்சநல்லூர் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா தூத்துக்குடி. ஆதிச்சநல்லூர் டேஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில். அடுத்தது ரோமன் லெட்டர் நாலுல சரியா தவறா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். முதல் கேள்வி, பல இடங்களில் கிடைத்துள்ள ரோமானிய தொல்பொருட்கள் இந்திய ரோமானிய வணிக உறவுக்கு சான்றாய் உள்ளன அப்படிங்கிறது சரி. பல இடங்களில் கிடைத்துள்ள ரோமானிய தொல்பொருள் இந்திய ரோமானிய வணிக உறவுக்கு சான்றாய் உள்ளன, சரி. இரண்டாவது கேள்வி, நடுக்கல் என்பது மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய ஒரு வீரனின் நினைவாக நடப்படுவதாகும் அப்படிங்கிறது சரி. நடுக்கல் அப்படிங்கிறது மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய அப்படின்னா அந்த ஊருக்காக தன் உயிரையே வந்து தியாகம் செய்த அப்படின்னு அர்த்தம். நடுக்கல் என்பது மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய ஒரு வீரனின் நினைவாக நடப்படுவது அப்படிங்கிறது சரி. மூன்றாவது கேள்வி, படைத்தளபதி கிராமணி என அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறது தவறு. படைத்தளபதி கிராமணி என அழைக்கப்பட்டார் தவறு. நான்காவது கேள்வி, கருப்பு மற்றும் சிகப்பு மட்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் சிறப்பியல்புகள் ஆகும் அப்படிங்கிறது சரி. கருப்பு மற்றும் சிகப்பு மட்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் சிறப்பியல்புகள் ஆகும் அப்படிங்கிறது சரி. ஐந்தாவது கேள்வி, பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன அப்படிங்கிறது சரி. பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் லெட்டர் அஞ்சு பொருத்துக. இந்த பொருத்துகவில் முதல்ல கேள்வி படிக்கிறோம் பாருங்க. ஆ கீழடி, ஆ பொருந்தல், இ கொடுமணல், இ ஆதிச்சநல்லூர். இந்த பக்கம் இருக்கிற ஆன்சரை பாருங்க. பகடை, கொழுமுனைகள், சுழல் அச்சுகள், அப்புறம் தங்க ஆபரணங்கள். சரி, இந்த பொருத்துகவை நம்ம இப்போ பொருத்தி பார்க்கலாம். கீழடிக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பகடை, கீழடி பகடை, பொருந்தல் கொழுமுனைகள், கொடுமணல் சுழல் அச்சுகள், ஆதிச்சநல்லூர் வந்து பார்த்தீங்கன்னா தங்க ஆபரணங்கள். என்ன நேராகவே படித்தேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா நேராக தான் புக்கில் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் அதுக்கு ஆன்சர். கீழடி பகடை, பொருந்தல் கொழுமுனைகள், கொடுமணல் சுழல் அச்சுகள், ஆதிச்சநல்லூர் தங்க ஆபரணங்கள் அப்படிங்கிறதான் ஆன்சர். ஆப்ஷன் இ தான் அதுக்கு ஆன்சர். ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் அதுக்கு ஆன்சர்.